தெய்வத்தின் மார்பினில் சூடிய மாலை தெருவினில் வீழலாமா? அப்படியே தெருவிலேயே கிடந்தாலும் அது இன்னொருத்தன் கைப்படலாமா அப்படின்னு ஒரு பாட்டு நெஞ்சில் ஒரு ஆலயம் படத்தில் கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருப்பார். நெஞ்சில் ஒரு ஆலயம் இயக்குனர் ஸ்ரீதர் எழுதி இயக்கிய படம். அற்புதமான படம். ஒரே செட்டில் படமாக்கப்பட்ட படம். தேவிகா நடிச்சிருப்பாங்க. டைரக்டர் ஸ்ரீதர் அதை மிகவும் ஹாலிவுட் படங்களுக்கு நிகராக, அந்த நேரத்தில் ஹாலிவுட் படங்களுக்கு நிகராக அதை படமாக்கியிருந்தார். ஒரு கற்பின் மாண்பை, மனைவியின் உயர்வை அழகாக சொல்லியிருக்கோம். கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணமான மனைவி மருத்துவமனையில் தனக்கு பக்கத்தில் இருக்கா. அவளுடைய காதலன் தான் டாக்டர். நம்மளும் இனிமேல் உயிர் வாழ போகிற முடியாது, சாக போகிறோம் அப்படிங்கிற நிலைமையில் தன்னுடைய மனைவியினுடைய வாழ்க்கை அழிந்து விடக்கூடாது, வீணாகி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த டாக்டருக்கே அவள் கல்யாணம் பண்ணணும், அவள் கல்யாணம் பண்ணிக்கணும், மறுமணம் பண்ணிக்கணும்னு அந்த நோயாளி விரும்புகிற மாதிரி அந்த சீனு எழுதியிருந்தார். இது வந்து அந்த கற்பின் மேன்மையை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கற்பின் உயர்வை, அந்த பெண்மையின் மாண்பை, மனைவியின் மாண்பை சொல்லக்கூடிய படமாக அது அமைந்திருந்தது அப்போது பேசப்பட்டது. அதே மாதிரி தான் அந்த ஒரு படம்னு சொல்ல முடியாது, அது ஒரு ஆல்பம். இனிமேல் உலகநாயகன் கமல்ஹாசனுடைய தயாரிப்பு, ராஜ்கமல் இன்டர்நேஷனல் தயாரிப்பு. அவர் தான் பாட்டு எழுதியிருப்பார். அந்த பாட்டு வந்து ஒரு ஆல்பம். அவருடைய பொண்ணு நம்ம ShrutiHasan அவங்க நடிச்சிருப்பாங்க. அவங்க இந்த டைரக்ட் பண்ணியிருக்கிற மாதிரி படம் அது. அதில் டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் தான் ஜோடியாக நடிச்சிருப்பார். அது ஒரு அற்புதமான ஒரு ஆல்பம். அருமையான ஒரு கருத்தை வலியுறுத்திய அந்த ஆல்பம் பலரால் பலவிதமாக பேசப்பட்டது. ஒருத்தன் சொல்கிறான், ShrutiHasan இந்த மாதிரி ஆபாசமாக நடிக்கலாமா, உலகநாயகன் கமல்ஹாசனுடைய பொண்ணு இந்த மாதிரி நடிக்கலாமா, கமல்ஹாசனுடைய ரசிகனான லோகேஷ் கனகராஜ் அவருடைய கமலுடைய மகளோட இந்த மாதிரி நெருக்கம் காட்டி நடிக்கலாமா, ஆபாசமா இல்லையா அப்படின்லாம் சிலரால் பேசப்படுது. இன்றைக்கி பேசப்படுது. கமல்ஹாசனுக்கு வந்து ஒரு பெரிய பலத்த கண்டனம் தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ருதிஹாசனுக்கும் கண்டனம் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் உண்மையிலேயே 2K kids இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வலியுறுத்தக்கூடிய ஒரு படம், ஒரு ஆல்பம். அந்த பாடலில் அழகாக கண்ணதாசன் கமல்ஹாசன் பல கருத்துக்களை சொல்லியிருப்பார். எப்படி கண்ணதாசன் இந்த கருத்து நெஞ்சில் ஒரு ஆலயத்தில் கருத்துக்களை சொல்லியிருந்தாரோ அதே மாதிரி இவரும் தனது கருத்துக்களை சொல்லியிருப்பார். ஒரு காதலன் காதலி கமலா தேட்டருக்கு படம் பார்க்க போகிறாங்க. படம் பார்க்க போன இடத்துல அவங்க அந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டில் போன இடத்துல ஒரு பெரிய இது ஏற்படுது. அந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டை வந்து அவன் மூடாமல் வந்தாலும் அந்த மூடாமல் வர்றதுனால ஏற்படுகிற மன அழுத்தங்கள், மனக்கசப்புகள் இதெல்லாம் அழகாக சொல்லி ஒரு காதலன் காதலி லிவிங் டுகெதரில் வாழ்ந்து கசப்பு வந்து காமத்தில் மூழ்கி இன்பங்களை தூய்த்து அதன் பின்னர் பிரிகிற மாதிரி பிரிந்து கூடுகிற மாதிரி கூடுகிற ஒரு பாடல். அந்த பாடலுக்கு அழகாக ஸ்ருதிஹாசனும் நடிச்சிருப்பார், சார் நம்ம லோகேஷ் கனகராஜும் நடிச்சிருப்பார். நல்ல நடிகருங்கிறத அந்த படத்தில், அந்த ஆல்பத்தில், நான் படம்னு திருப்பி திருப்பி நமக்கு அந்த பழக்க தோஷத்தினால வருது இது வரையும், பட் அது ஆல்பம் ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை இன்றைய நூற்றாண்டுக்கு ஏற்ப, இன்றைய நாகரிகத்திற்கு ஏற்ப இன்றைக்கி என்ன நடக்குது? கல்யாணம்னா ஒரு காலத்தில் வந்து ரொம்ப பெருமையாக பேசப்பட்டது. எனக்கு நல்லா நினைவு இருக்கிறது, என்னுடைய உறவினருக்கு வீட்டு கல்யாணம்லாம் 3 நாள் நடந்தது. கச்சேரி, சினிமா கச்சேரி அதெல்லாம். ஆனால் அந்த கல்யாண உறவு முறை எப்படின்னா, இந்த நாளடைவில் அப்படியே கோயிலில் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கோயிலில் போய் கல்யாணம் பண்ணிட்டா அப்புறம் நாளடைவில் அந்த வீட்டில் மண்டபம், மணப்பந்தல் அமைத்து மணமேடை அமைத்து கல்யாணம் பண்ணுற பழக்கம் படிப்படியாக குறைஞ்சி போச்சு. இப்போ மண்டபங்களில் கல்யாணம் நடத்துகிற கலாச்சாரம் வளர்ந்துருச்சு. இந்தியெல்லாம் பெரிய வீடுகளில் வீடுகள்லேயே மணவரை கட்டி அப்படித்தான் நான்லாம் கல்யாணங்களை பார்த்துருக்கேன். அப்போ தலை நிமிர்ந்து பார்க்காத பொண்ணு புருஷன் பொண்டாட்டிங்கிற அந்த உறவு ஏற்பட்ட பிறகும் கூட, அந்த முதல் இரவு ஏற்பட்ட பிறகும் கூட அடுத்த நாள் மனைவி வந்து கணவனை பார்க்குறதுக்கு ரொம்ப கூச்சப்படுவாங்க அந்த காலத்தில். ஆனால் இப்போ முதல் இரவுலே ரொம்ப ரெண்டு ரெண்டு பேரும் சரசமாக பேசிக்கிறாங்க. அடுத்த நாள் எல்லாம் கை கோத்துக்கிட்டு எங்கேயோ போகிறாங்க. காலத்தின் மாற்றம், நாகரிகத்தின் வளர்ச்சி, அதைத்தான் இந்த இனிமேல் படத்தில் அழகாக ஸ்ருதிஹாசன் சொல்லியிருக்காரு. அவர் ஒரு சிறந்த அதாவது கமல்ஹாசனுடைய பிள்ளை தாய் 8 அடி பாய்ஞ்சா குட்டி 16 அடி பாயும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ShrutiHasan 16 அடி அவங்க அப்பாவுக்கு நிகராக வளர்கின்ற ஒரு ஆற்றல் இந்த படத்தில், இந்த ஆல்பத்தில் தெரியுது. ஆக ஆபாசம்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள பூரா நான் ஒரு அறவேக்காடாக தான் பார்க்குறேன். நீங்கள் காலத்துக்கேற்ப நாகரிகத்துக்கேற்ப மாறுங்கய்யா. இப்போ லிவிங் டுகெதர் வந்துருச்சு. கல்யாணம் பண்ணிக்கிற போகிறவங்க 2 பேரும் ஒன்றா ஒரு 6 மாதமாக ஒரு வருஷமாக ஒன்றா சேர்ந்து குடியும் குடுத்தனமாக நடத்திட்டு அப்புறம் அத்து விட்டு போகிறாங்க. சில பேர் சேர்ந்து மறுபடியும் அந்த நேரத்தில் ரிஜிஸ்டர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்கிறாங்க. கணவனும் மனைவியும் வேலைக்கு போகிற காலகட்டத்தில் என்ன ஏற்படும், என்ன நிகழ்வு ஏற்படுங்கிறத அழகாக சொல்லியிருக்கிற ஆல்பம் தான் இனிமேல். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.